வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுலுமே உங்களுக்கு நல்லதை ஏன் கொண்டு வந்து சேர்க்குதுன்னா, நீங்களும் நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருக்கிறனால தான் நம் பதிவுக்கும் உங்களுக்கும் இடையே அந்த வைப்ரேஷன் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது, வேலை செய்யுது. ஆகவே எதை தேடுறோமோ அதுதானே நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். நீங்கள் தேடுறது நல்ல எதிர்காலம். அப்போ இன்றைக்கி சோதனைகள் கவலைகள் இருந்தாலும் நீங்கள் தேடக்கூடிய அந்த நல்ல எதிர்காலத்தை ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு நபர்கள் மூலமாக சேர வேண்டிய நேரத்தில் உங்கள் கண்களுக்கு புலப்பட வைக்கும் இந்த பிரபஞ்சம். உங்களுடைய காதில் சில விஷயங்கள் நீங்கள் கேட்பீங்க, உங்கள் காதில் ஒலிக்கும். அந்த வார்த்தைகள் உங்கள் ஆழ்மனதில் மாற்றத்தை உருவாக்கும், அதிர்வலைகளை உருவாக்கும், உங்களை நல்ல எதிர்காலத்தை நோக்கி நடைபோட வைக்கும். ஆகவே இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்தந்த வாரம் எப்படிப்பட்ட கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்தெந்த அமைப்புகளை அவங்களுக்கு நல்லதை கொடுக்குதுன்றது எல்லா கணிப்புகளையுமே நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு பதிவிலையும் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்கள் என்னன்றதை நம்ம பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று ஆழ் மனதில் நல்ல அதிர்வலைகளையும் நல்ல ஒரு வைப்ரேஷனையும் உருவாக்குச்சோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் எல்லாருடைய வீட்டிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இன்னைக்கு இடம்பெற்று நல்ல அதிர்வலைகளையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் உருவாக்கிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை தான் நான் எதிர்பார்த்தேன், அதுதான் கரெக்டாக நடந்திருக்கு. ஆகவே புதுசாக வேணும்னு நினைக்கிறவங்க ஐயா இந்த நம்பர் 9345397967 வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? கால் பண்ண வேணாம், நிறையா ஃபோன் கால் வருது, நம்மளால் அட்டன் பண்ண முடியல. அதனால் வாட்ஸ்அப் கால் பண்ண மாட்டீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? அதே போல் இந்த சாம்பிராணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 பாக்கெட்டு 10 பாக்கெட்டுக்கு இலவச ஆன்மீக பொருட்கள் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அந்த ஆஃபர்லாம் இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஐயா இன்னைக்கு வரைக்குமே அந்த ஆஃபர் இருக்குது, சரிங்களா? தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணநலன் கொண்டவர்கள், எப்படிலாம் யோசிப்பாங்க, அவர்களுடைய செயல்பாடுகள் எதை நோக்கி இருக்கும் அப்படின்றது எல்லாத்தையும் கடந்த சில பதிவுகளில் மிக தெளிவாக நம்ம A to Z எல்லாமே பார்த்தோம். அந்த வகையில் தற்பொழுது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு, ஏன்னா இந்த புரட்டாசி மாதம் சூரியன் கன்னி ராசியில் வரக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். கன்னி ராசி, அதாவது கன்னி அப்படின்னாவே புதனின் வீடு தான், சரிங்களா? அப்போ புதன் பகவானுக்கு பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னின்னு இந்த 2 வீடுகள் இருக்குது. இப்போ இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த நவராத்திரி ஆரம்பமாகி கோலாகலமாக எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இது அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி, அது வரைக்குமே இந்த நவராத்திரி விசேஷம் நடைபெறும். செப்டம்பர் 20 கடந்த ஒரு நாளைக்கு முன்னாடி ஆரம்பமானதுலேருந்து 2028ஆம் தேதி 2025 28ஆம் தேதி செப்டம்பர் மாதம் வரைக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, விலை உயர்ந்த பொருட்களின் மீது கவனத்தை ஈர்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆமாம், துலாம் ராசிக்காரங்க இப்போ பாருங்கள், புதுசாக வீட்டுக்கு டிவி வாங்கணும், அது பெரிய டிவியாக வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. சில பேர் பைக் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. புதிதாக பொருட்களை வாங்குவதற்கான சிந்தனைகள் இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உதயமாயிட்டு இருக்கும். ஆகவே நீங்கள் ஒரு பொருளை வாங்குறதுன்னு நினைக்கிறது தவறில்லை. ஆனால் தேவை இல்லாமல் நீங்கள் பணத்தை அதிகமாக போட்டு தேவையில்லாத அளவில் சில பொருட்களை வாங்குறது இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒன்றும் இல்லை, எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு டிவி வாங்குறீங்கன்னு வைங்க. போய் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, உடனே நீங்கள் பாட்டுக்கு பெரிய டிவி இருக்கிற காசில் எல்லாம் பெரிய டிவியாக எடுத்துடலாம் அப்படின்னு உங்களுடைய என்ன எதிர்பார்த்து நீங்கள் போனீங்களோ அதற்கு ஏற்றவாறு நீங்கள் வாங்கிட்டு வர்றது இந்த நேரத்தில் ரொம்ப, ஏன்னா இந்த டைம் ஆடம்பர செலவுகள் அதிகமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதனால தான் இந்த ஒரு எக்ஸாம்பிளோடு உங்களுக்கு நான் சொன்னேன். அதே போல் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய தாய் தந்தையின் உடல்நலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எந்த மாதிரி கண்டிஷனில் இருக்காங்க, ஹெல்த்தியாக இருக்காங்களா, அல்லது ஏதாவது உடல் உபாதைகள் இருக்கா, அடிக்கடி மருத்துவ செலவுகள் செய்வதற்கான சூழ்நிலைகள் இருந்துட்டு இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் கொஞ்சம் கிளியராக அந்த வாட்டி நீங்கள் பார்த்துறது நல்லது. ஏதாவது அறிகுறிகள் தென்பட்டால் உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதற்கான உரிய மருத்துவ முறைகளை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடப்பதற்கான முயற்சிகள் நீங்கள் இறங்குவீங்க, முயற்சியில் இறங்குவீங்க. இன்னொரு விஷயம், துலாம் ராசிக்காரரை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்டம் தைரியத்துடன் செயல்பட வேண்டிய நேரம். யார் யாரெல்லாம் தைரியத்தோட ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் மேக்சிமம் அதில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் நடந்த அந்த இழுப்பறியான சூழ்நிலை, ஆமாம், எந்த விஷயத்தை எடுத்தாலும் அது கடைசியாக முடிஞ்சிரும், ஆனால் நடுவில் ஒரு இழுப்பறி இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் இப்போ ஃபாலோ பண்ணக்கூடிய, இப்போ எதிர்கொள்ளக்கூடிய, இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கூட ஒரு சோம்பல் தென்படும். துலாம் ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் சோம்பல் அடையவே கூடாது. சரிங்களா? அதே போல் உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பில் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம். துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நீங்கள் தெளிவுபடுத்தணும். என்னென்னா படிப்புக்கு முக்கியத்துவம் தர சொல்லி நீங்கள் சொல்லணும். ஏன்னா இந்த நேரம் பாருங்கள், உங்கள் குழந்தைங்க என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அதிக நேரத்தை ஒதுக்கிட்டு இருப்பாங்க, பொழுதுபோக்குக்கு அதிக நேரத்தை ஒதுக்கிட்டு இருப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா படிப்பில் கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தயவு செஞ்சு உங்களுடைய குழந்தைகளுக்கு படிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்த வேண்டிய நேரம். அது உங்களுடைய தலையாய கடமை. சரிங்களா? குடும்பம், கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்க, கூட்டு குடும்பத்தில் வாழ்பவர்கள் பெரும்பாலும் எல்லாருக்கான விஷயத்தையும் நீங்கள் யோசிச்சுட்டு தான் உங்களுக்கான விஷயத்தையும் நீங்கள் யோசிப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் உங்களுடைய லைஃப் போயிட்டுருக்கும். அது குறிப்பாக அந்த கூட்டு குடும்பத்தில் வாழக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? இந்த காலகட்டம் வீட்டில் சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்க தான் செய்யும். சில நேரங்கள் அது வாக்குவாதமாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதற்காகலாம் நீங்கள் மனக்குழப்பத்திற்கு போயிடக்கூடாது. சரிங்களா?
ஏனென்றால் எவ்வளவு சிந்திச்சாலுமே பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க அந்த மைண்ட் டிஸ்டர்புக்கு ஆளாயிட்டாங்கன்னா உடனே அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, அப்படியே டல் ஆயிடுறாங்க. ஆனால் இந்த நேரம் அந்த நீங்கள் சரியான நேரத்தை வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் பயன்படுத்த வேண்டிய டைம் இது. சரிங்களா? குடும்பத்தில் சில சலசலப்புகள் இருந்தாலும் அப்பப்போ சந்தோஷத்திற்கு குறைவே இருக்காது, மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. சரிங்களா? ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த தோல் அலர்ஜி, அப்புறம் பார்த்திங்கன்னா தூக்கமின்மை, தலை சுற்றல், முக்கியமாக பெண்களுக்கு இந்த மயக்கம், தலை சுற்றல் இது போன்ற ப்ராப்ளம் எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தினம்தோறும் மெடிடேஷன் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் தினம்தோறும் காலை சூரிய நமஸ்காரம் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த காலகட்டம் செவ்வாய்க்கிழமையாக பார்த்து அம்பாள் வழிபாடு மற்றும் சனிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஐயா, வேலை, தொழில், வருமானம் இந்த ஒரு விஷயங்களில் தடுமாறக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே இந்த மைண்ட் டிப்ரெஷன்றது அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். குறிப்பாக இவங்க கடினமாக உழைக்கக்கூடிய நபராகவே இருந்தாலும் உழைப்புக்கான இவங்களுடைய உழைப்புக்கான முழுமையான பலன் இவர்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய இடத்தில் இவங்க இருந்துட்டாங்கனாவே லைஃப்பில் அடுத்த கட்டத்திற்கு இவங்க போயிடலாம். ஆனால் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க இவர்களுடைய உழைப்பை வச்சு மற்றவங்க முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடின உழைப்பை கொடுப்பாங்க, நேரங்காலம் பார்க்காம கொடுப்பாங்க. ஆனால் முழுமையான முன்னேற்றம் இவங்களுக்கு வந்து சேருதான்னு பார்த்தா இல்லை, மற்றவர்கள் தான் இவங்களுடைய உழைப்பை வச்சு முன்னேறிட்டு இருப்பாங்க. ஆகையால் துலாம் ராசிக்காரர்கள் சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் சில சூழ்நிலையில் நீங்கள் தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். அந்த நேரத்தில் வேலையாகட்டும் தொழிலாகட்டும் நீங்கள் எடுத்து நடத்தக்கூடிய சில முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கான கால நிலைகளும் உருவாகும். உங்களுடைய சுயஜாதகம் உங்கள் வாழ்க்கை என்னன்றதை தெளிவுபடுத்தும். அதே போல தான் உங்களுடைய எண்ணங்களும் இந்த பிரபஞ்சத்தின் ரீதியாக நீங்கள் அடைய போகிற நல்லதை உங்களுக்கு உறுதிப்படுத்தும். சரிங்களா? இந்த காலகட்டம் நீங்கள் மற்றவர்களுக்கான எந்த ஒரு விஷயத்தையுமே நல்லபடியாக யோசிப்பீங்க. ஆனால் வாக்கு கொடுக்கும்போது யோசிச்சு கொடுக்கணும். இதை உங்களால் பண்ண முடியுமா, செய்ய முடியுமா, இந்த காலகட்டத்தில் இதை நம்ம செய்யலாமா அப்படின்றதெல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு தான் வாக்கு கொடுக்கணும். நீங்கள் பாட்டுக்கு யோசிக்காமல் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு ஏதாவது நீங்கள் அவசரப்பட்டு வாக்குகள் கொடுத்தால் அதை முடிச்சு வைக்கிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எதிர்பார்த்த நல்லதை அடைவதற்கு பொறுமை, நிதானம் நிச்சயம் தேவை. அமைதியாக இருந்து உங்களுடைய வெற்றியை நீங்கள் கையில் பிடிக்க வேண்டிய நேரம். அதே போல் நான் போன சில பதிவுகளில் நம்ம கேட்டிருந்தோம், யார் யாரெல்லாங்க நீங்கள் 3 மணிலேருந்து 5 மணி 6 மணிக்குள்ளே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அலாரமே இல்லாமல் எழுந்து எழுந்து உட்காடுறீங்க அப்படின்றது எல்லாமே நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தீங்க, ஐயா அந்த டைமில் நான் எனக்கு திடீர்னு தூக்கம் கலைஞ்சிருது அப்படின்னு சொல்லி. ஐயா அந்த பிரம்ம முகூர்த்த வைப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நேரம். அந்த நேரத்தில் உங்களுக்கு விழிப்பு வருதுன்னாவே நீங்கள் நல்லதே ஈர்க்கக்கூடிய மனிதராக தான் இருப்பீங்க. அதற்கான தேடல் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஆகையால் அடுத்து உங்கள் லைஃப்பில் என்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ நியாயமான கோரிக்கைகளை, இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க, ஒரு நல்ல வேலையில் நான் கை நிறைய சம்பாதிக்கணுங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன். இப்போ திடீர்னு அதிகாலை உங்களுக்கு தூக்கம் கலையுதுன்னு வைங்க, எழுந்து கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து இப்போ நீங்கள் அந்த வேலையில் இருக்கிற மாதிரியே நீங்கள் இமேஜினேஷன் பண்ணி பார்க்கணும். உண்மையிலுமே அந்த வேலையில் நீங்கள் இருக்கீங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, குடும்பத்துக்கு தேவையான எல்லா தேவைகளும் செய்கிறீங்க, மகிழ்ச்சியாக இருக்கீங்க, நல்ல ட்ரெஸ்ஸிங் பண்ணுறீங்க, ஒரு பைக் வாங்கிக்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க வர்றீங்க, மகிழ்ச்சியாக இருக்கீங்க. இது போன்ற பாசிட்டிவான எண்ணங்களை நீங்கள் ஆழ் மனதில் விதைக்க ஆரம்பிக்கணும். இப்படி நீங்கள் விதைக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல எண்ணங்களும் அந்த வைப்ரேஷன், அது குறிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் விதைக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களும் மிக பவர்ஃபுல்லாக அது உங்களை நோக்கி வருவதற்கான தேடலை உங்ககிட்ட உருவாக்கும். அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க. அந்த இடத்துல உண்மையிலுமே நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு சக்ஸஸ் உங்களை தேடி வரும். இதுவரை நீங்கள் பார்க்காத சில நல்ல வழிகள் அதுக்கப்புறம் தான் உங்கள் கண்ணு முன்னாடி தோன்ற ஆரம்பிக்கும். ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கைக்கான எந்த விஷயத்தை தேடுறதா இருந்தாலும் முதல்ல உங்களுக்குள்ளே தேடுங்க, அப்புறம் வெளியே தேடுங்க. உங்களுக்குள்ளே தேடினீங்கன்னாவே பல உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். ஆகையால் இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. எந்த மனநிலையில் வந்தாலும் நீங்கள் பதிவுகளை பார்த்து முடிச்சுட்டு போகும்போது உங்களுக்கான அதாவது இந்த காலம் உங்களுக்காக தான் இயங்குது, இந்த உலகம் உங்களுக்காக தான் சுழலுதுன்றதை நீங்கள் உணர்வீங்க. முருகப்பெருமானின் அருளால் இனி தொட்டவையாவும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் இன்னொரு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.